ஒரு எதிர்க்கட்சி தலைவரை எனது தலைவர் rahul gandhi யை பார்த்து என்ன சாதின்னு நீங்க கேக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் வெட்கமாக இல்லையா? சாதிதான் ஒருவருக்கு அடையாளமா? உங்களுக்கு சாதி அடையாளம், ஆனால் எங்களுக்கு சமூக நீதி அடையாளம். இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் ஒரு நரேந்திர மோடி அவர்கள் நீட்டப்பட்ட பகுதியும் சேர்த்து அந்த கேவலமான பேச்சை பெருமையோடு பொது வெளியில் பகிர்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே மதிய உணவு திட்டம் போட்டார். இந்திய அதை அதை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது. இன்று தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் காலை சாப்பாடு போடுறாங்க. இந்தியாவில எங்கேயும் கிடையாது. அந்த மாதிரி திட்டங்களை நீங்க நிறைவேற்றணும். நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆனா உங்களுக்கு எது முக்கியம்? சாதி மதம். உங்களுக்கு வெறுப்பு அடையாளம், எங்களுக்கு அன்பு அடையாளம். உங்களுக்கு பிரிவினை அடையாளம், எங்களுக்கு ஒற்றுமை அடையாளம். எங்களுக்கு உங்களுக்கு மனுநீதி அடையாளம், எங்களுக்கு மக்களாட்சி அடையாளம். அதை நிலைநிறுத்துகிற அரசியல் சாசனம் தான் எங்கள் அடையாளம். உங்கள் மனுநீதி கொள்கை இந்த மண்ணில் ஒரு நாள் புதைக்கப்படும். அன்று எங்கள் சமூக நீதியின் கொடி உயர பறக்கும். நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதியை நிலைநாட்டுவோம். அன்பான அமைதியான வளமான இந்தியாவை உருவாக்க.